அருக்காணி, நவமித்ரா உன்கிட்ட சம்சாரிக்கணும்னு விളിச்சாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ம் இங்கே தானே தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
ஏன் இப்படி சொல்ற?
எனக்கு யார்கிட்ட பேசவும் விருப்பமே இல்லை. என்னை கொஞ்சம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
வீட்டுக்கா? அதுக்கா நான் இத்தனையும் தூரம் வந்தது? உன்கிட்ட அவங்க சம்சாரிக்கணும்னு சொல்லும் போது நீ மாத்திரம் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா?
அது ஒன்றும் எனக்கு தெரியாது. எனக்கு இங்கே இருக்க ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
வருண்.
ஆ சொல்லுங்க நவமித்ரா.
ம் நீங்கெல்லாம் யாரும் எதுவும் தப்பாக நினைக்கலன்னா நாங்கள் மூணு பேர் மாத்திரம் கொஞ்சம் பேசட்டுமா?
ம் கண்டிப்பா. நாங்க மூணு பேரும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
மாமா.
சொல்ல அருக்காணி.
நான் உங்க கூடவே வருவேன். இங்கே நிற்க எனக்கு விருப்பம் இல்லை.
ஈ அப்படிலாம் சத்தமா சொல்லிடாத ப்ளீஸ். കുറച്ച് நேரம் കുറച്ച് நேரம் மாத்திரம் சம்சாரிச்சுட்டு வந்துடு ப்ளீஸ். ஹலோ,
ம்
இப்போ நீங்கள் ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
ம்
சரி, நவமித்ரா உங்ககிட்டலாம் பேசணும்னு சொல்றாங்க, போங்க, போய் சம்சாரிச்சுட்டு பொறுமையா வாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் குழப்பம் இல்லை, நான் வெளியே வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
வெளியெல்லாம் போகாத.
சரி, எவ்வளோ வெயிட் செய்யணும்?
இங்கேருந்து കുറച്ച് தூரம் போய் நின்னா மதி, வேற வெளியே ஒன்றும் போகாத.
சரி, போக மாட்டேன். இது போல அழுறதை நிறுத்துறீங்களா? உங்க அம்மா அப்பா கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன், உங்க பொண்ணை நான் நல்லா பாத்துக்குவேன்னு. என் மம்மி டாடி கூட அப்படிதான் சொல்லியிருக்காங்க, பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னு. இப்போ நீங்க என்னடான்னா இப்படி அழுதுட்டு இருந்தீங்கன்னா யாருக்காவது தெரிஞ்சு உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும் போது நான் மாட்டுவேன். ஏதோ நான் தான் வெள்ளம் அடிச்சிட்டு வந்து உங்களை கொடுமை பண்ற மாதிரி இருந்து அழுதுட்டு இருக்கீங்க.
ஏன்டா நீ வேற?
எனக்கு அங்கன தானே தோணுது. பின்ன
சிரிக்காத.
நீங்க அழாதீங்க, எனக்கு சங்கடமா இருக்கு.
சங்கடமா இருக்குன்னு இப்படிதான் சிரிச்சிட்டே சொல்லுவல்ல. பாட்டி.
Thank you.
தெண்டி.
ம் எல்லாம் நான் தான். சரி, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வாங்க. இல்ல இல்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் குழப்பம் இல்லை, நான் அவட வெயிட் செய்யறேன். நீங்க பைய இருந்து சம்சாரிச்சுட்டு வந்தா மதி. இப்படி அழுது அழுது இருக்காம அந்த பிரச்சனைய சரி செய்ய பாருங்க. ஓகே?
ம்.
சரி, நான் போறேன்.
ம், நான் சொன்ன மாதிரி இங்கே நில்ல.
ம், கொஞ்சம் தள்ளி போய் நிற்பேன், அவ்வளோதான்.
ம்.
என்னடி இது, அனினாவும் அவங்க ஹஸ்பண்டும் அப்படின்னு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க?
ம், எனக்கு எந்திர அடியா?
ஆமாமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. சரி, அவங்க ஹனிமூன் பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
மானம் கட்டவனே, என்ன பிரச்சனைக்காக நாங்கள் பேச வந்திருக்கோம், நீ என்ன சொல்லிச்சிட்டு இருக்க? கிறுக்கு பிடிச்சவன்.
திட்டாதடி, சிரிப்பு வருது. சரி சரி, நீ எதுனாலும் பேசி சரி பண்ணு, சரியா?
எனக்கு தெரியும், நீ பொத்திட்டு போ.
ஓகே ஓகே, நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கிளம்பு கிளம்பு.
ம், நம்ம போலாமா? ஆ, போலாம். மச்சான் வா. ம்.
ஓய் அர்க்கானி. ம் ம் மட்டும்தானா? அனினா அழுதுட்டே இருக்கா, நீ சோகமாவே இருக்க, என்னதான் பிரச்சனை இப்போ? வினிதா வந்து ஏதேதோ சொல்லிட்டு போயிட்டா, அவ ஒரு கிறுக்கு. அதெல்லாம் நீங்க மைண்ட்ல போட்டுட்டே இருப்பீங்களா? சொல்லுங்க நீங்க ரெண்டு பேரும் இப்போ. தேவையில்லாத எதை எதையோ மைண்ட்ல போட்டுட்டு இருக்கிறதுக்கு வேற எந்திரிங்களும் யூஸ்ஃபுல்லா ஏதாவது செய்திருந்தா கூட பின்னாடி அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டிருக்கலாம். இப்போ எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. நான் மாத்திரம் பேசிக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் நீங்க அப்புறத்து இப்புறத்துமா இருந்தா எங்கன்னு? டேய் அர்க்கானி. ம், இப்போ என்ன நடந்துடுச்சு? எடி அனினா. ம், சொல்றேன். இப்போ நீ எதுக்குடி இப்படி இருக்கே? நீயாச்சும் என்கிட்ட பேசுமா? என்ன பேசணும்? என்ன பேசணுமா? எடி, நான் ஏதாச்சும் கேட்டுருவேன். நான் சீத்தை வலிக்கிறதுக்குள்ள என்ன நோக்கு. ம், சொல்லு. இப்ப நீயாச்சும் என்ன மதிச்சியே. நான் போறேன். என்ன போறியா? அர்க்கானி, எனக்கு யார்கிட்டையும் பேச விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லையா? ஏன்? எனக்கு விருப்பம் இல்லை, நான் போறேன். என்கிட்ட இனி யாரும் பேச வேண்டாம், நானும் யார்கிட்டையும் பேச மாட்டேன், நான் போறேன். அர்க்கானி, பேசி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் உன்னை கூட்டிட்டு வர வச்சது. நீ இப்படி போறேன்னு சொன்னா எங்கனடே? ப்ளீஸ் நிக்கி, சம்சாரிச்சுட்டு போக. எனக்கு சம்சாரிக்க ஒன்றும் இல்லை. ஏன் அர்க்கானி இப்படியெல்லாம் பேசுற? ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாத. வினிதா அங்கன பறஞ்சதுக்கு அனினா பாவம், அனினா மேல கோவப்படாதே. ஆமா, அனினா உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா? அதனால நீங்க அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டீங்க.
எங்கனையும் கம்பல் செய்து விழிச்சிட்டு வந்தேன்டா, பாவம்டா. வருண், நேத்ரன், அப்படி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு കുറച്ച് சொல்ல முடியுமா? அது மச்சான் நான் சொல்றேன். ம்.
இல்லை, அது வந்து நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்க கூடாது. இல்ல சொல்லுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அனினா நேத்துல இருந்தே அழுவே நிறுத்தல. நேத்துலாம் எனக்கு தெரியாம தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஆனாலும் நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். கேட்கும் போதெல்லாம் இல்ல நான் அழல அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மார்னிங்ல இருந்து ஏதோ என்னென்னமோ நினைச்சு ஏதேதோ புலம்பிட்டு கரைச்சல். நிஜமா எனக்கு அதை பார்க்கும்போதே ரொம்ப சங்கடமா தான் இருந்துச்சு. அதான் எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியணும். நீங்க சொல்லுங்க, நான் எதுவும் நினைக்கல. ம் அனினா கிளாஸ்ல வினிதான்னு ஒரு பெண் இருக்கா. அவளை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த பெண்ணு கொஞ்சம் ஓவராக தான் பண்றான்ட்டு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் நேற்று தான் நேரில் பார்த்தேன். அவளோட பேச்செல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி வில்லி கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அப்படி அவளோட நார்மல் பேச்சே அங்கன்னு தான் நினைக்கிறேன். ஓகே. அவ நேற்று நாங்கள் அஞ்சு பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம் கிரவுண்டில் எப்பயும் போல். எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு வந்து அவ என்ன என்னமோ பேசிட்டு போயிட்டா. என்னன்னு பேசினா? அது ஆ, உங்களுக்கு இது தெரியுமான்னு தெரியல. உங்களோட பிஃபோர் மேரேஜ் அனினாவும் வருணும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, தெரியுமா?
ம்.
தெரியுமா?
ம், தெரியும்.
ஆ, எப்படி?
அனினா சொல்லியிருக்காங்க.
ஓகே, இது தப்பா?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் நான் நினைக்கல. நார்மலாக ஒரு மனுஷன் லைஃப்ல இருக்கிறது தானே. இதில் எதுவும் திட்டம் நினைக்கிற அளவு இல்லைல்ல.
ம் thanks.
சரி, அந்த வினிதா என்ன சொன்னாங்க?
அந்த பெண்ணு அனினாவும் வருணும் மேரேஜ்க்கு முன்னமே பயங்கரமாக காதலிச்சாங்க. இப்போவும் அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோன்னு அருக்காணி கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
அர்க்கானினா?
வருணோட மாமா பொண்ணு.
ஆ, அவங்க கிட்ட ஏன் சொல்லணும்?
எங்களுக்கே நேற்று தான் தெரியும் அருக்காணி வருணை லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் அஞ்சு வயசுல இருந்தே.
மச்சான்.
ஆமாண்டா, எனக்கே இன்னால தானே அறியாம். நீ அருக்காணி போயப்போ நீ போனல்ல, அப்போ நவமித்ராட்ட கேட்டேன். அப்போதான் அவளே சொன்னான்.
அஞ்சு வயசுல இருந்தா?
ம் அருக்காணி எந்திரோ ஒரு அவங்க அம்மா கிட்ட அடி வாங்க போனப்போ நீ தான் தடுத்து அந்த அடியெல்லாம் உன் மேல வாங்குனன்னு சொன்னான். அது அந்த சமயத்துல ரொம்ப அவளுக்கு பெருசா தெரிஞ்சிருக்கு. அது மாத்திரம் இல்ல, நீ சொன்ன வார்த்தை அவங்கள இது வரைக்கும் அவங்க கூடவே இருந்திருக்கு. அந்த வார்த்தை தான் இந்த அளவுக்கு காதலா மாறி இருக்கு.
ம் ஆமா, இப்போ வரைக்கும் என்னால் அதை மறக்க பிரச்சனை இல்லை. இனி உனக்கு வேதனைக்காது. நான் தான் எல்லா அடியும் வாங்கிட்டேன் இல்லைன்னு சொன்னேன்.
ம் ம் அந்த சிறிய வயசுல நீ அவங்க கிட்ட சொன்ன வார்த்தை இப்போ வரைக்கும் அவங்களுக்குள்ள அது காதலாவே இருக்கு.
மச்சான், அது அது இதுன்னெலாம் ஒன்றும் சம்சாரிக்க வேண்டாம். அர்க்கானியை புரிஞ்சுக்க ஸ்டார்ட் பண்ணு. அர்க்கானியை விட்டுட்டு எப்படிங்களும் போகணும்னு நினைக்காத. இனி அர்க்கானியை நீயும் மாத்திரம்தான் ஒன்று சேரணும். அர்க்கானியை விட்டுறாத மச்சான். மச்சான், அவங்கள மாதிரி உன்னை யாரும் நல்லா பார்த்துக்க மாட்டாங்கடா. அவங்களோட காதல் அவ்வளோ பியூரா இருக்கு. என்னடா என்னென்னமோ சொல்லிட்ட. உண்மைதான் மச்சான். எனக்கே இதை நேற்று கேட்டப்போ பயங்கர ஷாக்கு. அஞ்சு வயசுல இருந்து அதுவும் ஒரு பொண்ணு இப்படி நினச்சிக்கிட்டே இருக்குமா? அதுலயே அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த அறியாத வயசுல கூட என் மாமா என் மேலே விழுந்து அடியெல்லாம் வேணிச்சிட்டு அவ்வளோ காயத்துலேயும் சொல்றாங்க, உனக்கு விழ வேண்டிய அடியெல்லாம் நான் வேணிச்சிட்டேன்னு, நீ உனக்கு வலிக்காதுன்னு. இதை அவங்க சொன்னப்பவே அவ்வளோ காயப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சுடா. விட்டுறாத மச்சான். அர்க்கானிக்கா வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாமே. ம் அப்போனா நீங்கள் ரெண்டு பேர் காதலிக்கிறீங்கன்னா சேர்த்து வைக்க மாட்டாங்களா? தெரியாது. என்னடா இப்படி சொல்ற? ஏன்னா அத்தைக்கு என்னை பிடிக்காதோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும்டா. அன்னைக்கு தான் நான் கடைசியாக அத்தைக்கிட்ட வாங்கினேன். அவ்வளோ அடி வாங்கினேன்டா. முதுகெல்லாம் பயங்கர வீக்கம். ஆயமான தழும்பு கூட இன்னும் அங்கனே இருக்கு. என்னடா சொல்ற? அது எப்படி ஒரு அத்தை இப்படியெல்லாம் அடிக்க முடியும்? அவர் அங்கன தானே ப்ரோ, ரொம்ப அடிப்பாங்க. அர்க்கானியெல்லாம் கணக்கே இல்லாம மனுஷிருக்கா. பாவம். எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு வாட்டி மாத்திரமே இல்லை, நான் பல வாட்டி காப்பாத்திருக்கேன். அந்த அளவு அடிப்பாங்க. பிள்ளைங்க நல்லா வளரணும்னு சொல்லிட்டு தான். ஓ, என்னதான் இருந்தாலும் அன்பா சொல்லலாம்ல. அவங்கெல்லாம் கிராமத்துல உள்ளவங்கல்ல, கொஞ்சம் அப்படிதான் ப்ரோ யோசிப்பாங்க. ஓ, ம் நீங்க எதுவும் தப்பா? இல்ல இல்ல, எனக்கு புரியும் வருண். நான் உங்க ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தானே வந்திருக்கேன். வேற ஏதாவது தப்பா பேசிட்டாங்களா அந்த வினிதான்றவங்க? அது அது நான் சொல்றேன். கடைசியில போகும்போது இன்னும் இவங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ இருக்கானின்னு சொல்லிட்டு போனான். வாட், அப்படியே சொல்லிட்டு போனாங்களா? ஆமா. ஆனா உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா நாங்க நல்லா பேசியிருக்கோம். இப்பெல்லாம் எதுவும் இல்ல. வருண், என்ன நீங்க எதேதோ சம்சாரிக்கணும்? அப்படியெல்லாம் தப்பா நினைக்க மாட்டேன். What is this? சுத்த நான்சென்ஸா இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு பேசுவாளா? சி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? வருண், என்ன நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் நான் எதுவும் தப்பா நினைக்கலப்பா. நீங்க ஏதோ தப்பா நினைச்சிருவீங்களோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். ரொம்ப thanks. சே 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 சே, இதுல என்ன இருக்கு? யாரோ ஒருத்தர் வந்து என் ஒய்ஃப் அப்படி தப்பா பேசினா நான் நினைக்க மாட்டேன். அதுவும் உங்க கூட வச்சு தப்பா பேசுறது because நீங்க எங்கன்னு எனக்கு அறியாம். அதே போல அனினா எங்கன்னு எனக்கு அறியாம். பின்ன வேற என்ன வேணும்? சொன்ன தப்பா நினைக்கவே மாட்டேன். ரொம்ப thanks. ஆமா, நாங்க தான் ரொம்ப பயந்துட்டோம். ரொம்ப thanks. Hello, எந்திரடே, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இருந்து thanks பறையன்னு. வேற யாரோ தேர்ட் பர்சன் வந்து இப்படி தப்பா பேசினா நான் எப்படி நம்ப முடியும்? எனக்கு ஆனா அனினாவை நினைச்சு மாத்திரம்தான் சங்கடமா இருக்கு. பாவம் அனினா. தென் அர்க்கானி,
ரெண்டு பேரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது நம்ம சரி பண்ண முடியுமான்னு தெரியல, பட் நான் கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன்.
அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. ஏய், என்ன பேசுற நீ? அவ மாத்திரம் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்ல? இப்போ நீ? நானா? இப்ப வந்த பொண்ணு தானே, நான் எப்படி உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகுவேன்? அனினா தான் எப்பவும் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான்லாம் அதுக்கப்புறம் தானே. அர்க்கானி, நீ பேசுறது நல்லா இல்லை. நல்லா இல்லைன்னாலும் அதுதானே உண்மை. நான் உண்மையை தான் சொல்கிறேன். எடி, நீயும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானேடி. எந்திரடி இங்கே சம்சாரிக்கணும். நான் சரியாக தான் சம்சாரிச்சிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை, அனினா மாத்திரம்தான் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. அர்க்கானி. ஆமாம். எது நேற்று நடந்த காரியத்தை வச்சு நீங்க நான் பறஞ்சுக்கிட்டு இருக்கியா? நேற்று என்ன நடந்துச்சு? வினிதா வந்து அப்படி சொன்னது? அவங்க சொன்னதெல்லாம் எப்படியோ என்னமோ, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா நீங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை. அர்க்கானி, பின்னையும் பண்ணி அப்படி பறையாத. இல்லை, நான் அப்படிதான் சொல்லுவேன். எடி, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தாண்டி. இங்க பாரேன். நான் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருந்தா என்கிட்ட வருண் மாமாவும் அனீனாவும் காதலிச்ச விஷயத்த சொல்லியிருப்பீங்க இல்லையா? அர்க்கானி, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா. இல்லை, நான் சரியா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். வினிதா கடைசியில் சொல்லிட்டு போனாங்கல்ல, இன்னும் இவங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு தெரியலன்னு அந்த வார்த்தைலாம் என்ன ரொம்ப குத்திடுச்சு. அதை விட நீங்க நீங்க ரெண்டு பேரும் மறைச்சது எனக்கு இஷ்டப்பட்டில்ல. நான் தான் அன்னைக்கு என் மாமாவை காதலிக்கிறேன்னு சொன்ன போவே சொன்னல, என் மாமாக்கு யார் இஷ்டமோ நான் அவங்கள கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன்னு. அப்போ என்கிட்ட நீங்கள் ஏன் சொல்லலை?
அருக்காணி, எனக்கு உங்ககிட்டெல்லாம் பேச விருப்பம் இல்லை. நான் சொல்றத ஃபுல்லாக கேட்டுட்டு போமா. நான் போறேன். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல. இனி நான் காலேஜ் வருவேண்டான்றது எனக்குமே தெரியல. போறேன். என்னோட கிராமத்துக்கு என்ன போயிடுறேன். அருக்காணி, அருக்காணி நில்லு.